அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். துபாய் சென்றிருந்த போது நான் ஒரு மனிதரை சந்தித்தேன். பொன்னுச்சாமி என்பவர் உழைப்பின் உயர்வை எனக்கு உணர்த்தியவர். அவரை பற்றி ஒரு கட்டுரை. மூவாயிரத்தி ஐநூறு திர்ஹாமும் முந்நூற்றி ஐம்பது திர்ஹாமும். பொண்ணு விளையும் பூமி துபாய். அங்கே பொன்னுச்சாமி என்ற ஒரு தன்னம்பிக்கை மனிதரை சந்தித்தேன். உறவினர் ஒருவரின் வீட்டில் வீடு துடைத்து பாத்திரம் துலக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அங்கே அவர் அங்கே அவருக்கு மாதச்சம்பளம் முன்னூற்றி ஐம்பது திர்ஹாம். அரபு நாடுகளில் வீட்டு வேலை செய்பவர்களுக்கு நம் தென்னிந்திய சமையல் கலைஞர்களுக்கும் டிமாண்ட் அதிகம். பொன்னுச்சாமி தினம் பத்திரிகை போடும் வேலை செய்கிறார். அதற்கு சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு திர்ஹாம். ஆனால் அதோடு இருந்து விடாமல் வீட்டு வேலை செய்ய வேண்டும் என அழைப்பவர்களுக்கும் தனது ஓய்வு நேரத்தில் சென்று பணிபுரிந்து வருகிறார். வேலைக்கு செல்பவர்கள் மட்டுமல்ல, இல்லத்தரசிகளும் கூட இது போன்ற வேலைகளுக்காக பொன்னுச்சாமி போன்ற நல்ல மனிதர்களை நம்பி உள்ளார்கள். பொன்னுச்சாமி திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்தவர். கிட்டத்தட்ட பதினேழு வயதிலேயே துபாய்க்கு வேலை செய்யும் விசாவில் வந்துவிட்டார். பதினேழு வயதிலேயே திருமணமாகிவிட்டதால் தற்போது நாற்பத்தி ஏழு வயதாகும் அவருக்கு இரு பையன்களும் திருமணமாகி செட்டிலாகிவிட்டார்கள். பசங்க தான் இந்தியாவில் வேலை செய்து சம்பாதிக்கிறார்கள் என்று அக்கடாவென்று ஓய்வெடுக்கவில்லை அவர். இங்கே பேப்பர் போடும் வேலையிலும் வீட்டு வேலையிலும் தன் செலவுக்கு போக ஒவ்வொரு வருடமும் தான் சேமிக்கும் பணத்தை இந்தியா செல்லும் பொழுது தங்கமாக வாங்கி செல்லும் அவர் கிட்டத்தட்ட நூறு பவுன் வரை சேர்த்திருப்பதாக சொன்னார். நிஜமான பொன்னுச்சாமி தான். மேலும் இரு மாடி வீடுகள் கட்டி இருப்பதாகவும் இன்னும் மனைகள் வாங்கி போட்டிருப்பதாகவும் கூறினார். பணி நிமித்தம் செல்லும் பொறியாளர்கள் மேல்தட்டு உத்தியோக உத்தியோகத்தினருக்கு பொன்னுச்சாமி போன்றோரின் சேவை அத்தியாவசியம். ஏதோ ஒரு அலுவலகத்தில் கடைநிலை ஊழியராக பணியாற்றும் இவ்வகை மனிதர்கள் தங்களுக்கு தெரிந்த ஆபீசர்களின் குடும்பங்களுக்கும் அதன் மூலம் அவர்களின் நண்பர்கள் குடும்பங்களுக்கும் பரிந்துரையின் அடிப்படையில் வீட்டு வேலை செய்ய வருகிறார்கள். மேல் வரும்படி வருமே, அதை கொண்டு ஊரில் உள்ள குடும்பத்துக்கு இன்னும் அதிக பணம் அனுப்ப இயலுமே என்று. இவ்வளவு இருந்தும் அவர் தமிழகம் செல்லும் பொழுது புருஷன் கொண்டு வந்ததை வைத்து செலவழித்து கொண்டிராமல் அவரின் மனைவியும் அவருக்கு சமைத்து வைத்துவிட்டு காட்டு வேலை கழனி வேலைக்கு சென்று சம்பாதிப்பதாகவும் கூறினார். உழைப்பின் உயர்வு புரிந்தது. ஒரு பையன் ஆட்டோ ஓட்டுவதாகவும் இன்னொருவன் மிகப்பெரிய கம்பெனி ஒன்றில் ஊழியராக இருப்பதாகவும் கூறிய பொன்னுச்சாமி இன்னும் சில வருடங்கள் அங்கே பணி செய்துவிட்டு அதன் பின் தமிழகம் வந்து ஒரு டிராவல் ஏஜென்சி ஆரம்பிக்கும் எண்ணத்தில் இருப்பதாக கூறினார். நிச்சயம் இப்போ வந்து ஆரம்பிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஒவ்வொருவரும் வாழ்க்கையை செட்டிலாகும் எண்ணத்தோடு தான் தொடர்ந்து உழைக்கிறார்கள். என்றாலும் எந்த அங்கீகாரமும் இல்லாத பணி வீட்டு வேலைக்காரர்கள் பணிதான். அதிலும் நல்ல பெயர் வாங்கி நல்ல மனிதர்களின் அப அபிமானத்தை பெற்றிருக்கும் பொன்னுச்சாமியின் ஆசை நிறைவேற நான் வாழ்த்தி வந்தேன். நன்றி.